அப்படி என்றால் இந்த அன்னை தான் இருந்த போது மட்டும் பறிந்து பேசுபோல் அல்ல மாறாக இந்த இரவு கொண்டிருக்கிற நாம் அன்னை நாம் வாழ்கிற இந்த அன்னைக்கு நன்றி செலுத்தும் வகையிலே ஊர் பெரியவர்கள் குடும்பத்தின் அங்கத்தினர்கள் குழந்தைகள் எல்லோரும் இந்த ஆலயத்திலே உற்றார் உறவினோடு வந்திருக்கிற இந்த நிகழ்வு நமக்கு அன்னை பரிந்து பேசுகிறார் நம் குடும்பத்திற்கு அன்னை பரிந்து பேசுகிறார் இறைவனை கொடுத்த அந்த அன்னை இறைவனின் தாயாக இருக்கிற அந்த அன்னை நமக்காக இயேசு கல்வாரி மலையிலே சிலுவையில் சுமந்து மரித்ததன் காரணமாக நம் அனைவரும் விடுதலை பெற்று அந்த அன்னையை தோக்கி ஜபிக்கிற மக்களுக்கு அன்னை பரிந்து பேசி இரக்கம் காட்டுகிற அன்னையாக இருந்ததினால் இந்த இடத்திலே நாம் வாழ்கிற இந்த இடத்திலே நமது மூதாதையர்கள் அன்னைக்காக இரக்கத்தின் தாய் என்று இந்த இடத்திலே ஆலயத்தை கட்டி எழுப்பீர்கள் கரங்கள